Tube Tamil வணக்கம். உக்ரேனிய அதிபர் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். இப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், எதிர்கால அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிடும் கமலா ஹாரிஸ், டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோரிடமும் இந்த தீர்வு திட்டத்தை முன்வைத்து விளக்கி இருப்பதாக பிபிசி செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த தீர்வு திட்டமானது பொருளாதாரம், ராஜதந்திரம் கலந்த ஒரு புது வகையான தீர்வு திட்டம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குர்ஸ்க் நகரத்தில் இப்பொழுது உக்ரேனிய படைகள் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் ஒரு தற்காலிக தாக்குதல் என்றும், ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவதற்கான தாக்குதல் என்றும், இப்பொழுது தம்மிடம் இருக்கும் தீர்வு திட்டம் இதுதான் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அவர் கூறுகின்ற அந்த தீர்வு திட்டம் தான் என்ன, ரஷ்யாவிற்கு எவ்வளவு பங்கை அவர் விட்டுக் கொடுக்க போகின்றார் என்பது குறித்த எந்த தகவல்களும் இல்லாமலே இந்த கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனினுடைய படைத்துறை தலைவர் ஒலெக்சாண்டர் சுயர்ஸ்கி கூறும் பொழுது, குர்ஸ்க் நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர்க்களத்தில் ஐநூற்றி தொன்னூற்றி நாலு ரஷ்ய படைகள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தமது கைவசம் சிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் குர்ஸ்க் நகர வெற்றி பற்றி இப்படி கூறினாலும் கூட இரு நாடுகளும் சமீபத்தில் கைதிகள் பரிமாற்றம் ஒன்றையும் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு தீர்வு திட்டத்திற்கு வருவார்களா என்பது கனவு போல தூரத்தில் தெரிகின்றது. இதற்குள் உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய எல்லை பகுதியில் மீண்டும் ஒரு படை பிரிவாக இரண்டு இடங்களில் தாக்குதல்களை நடத்தி எல்லையை ஊடறுத்து ரஷ்யாவின் உள்ளே நுழைய முயன்றிருக்கின்றன. பெல்கரோட் பகுதியில் இது நடைபெற்றிருக்கின்றது. அறுபது உக்ரைனிய படைகளும் எட்டு கவச வாகனங்களும் இந்த முயற்சியில் ஈடுபட்டதாக கூறினாலும் வேறு சில செய்தி ஸ்தாபனங்களின் தகவலின்படி ஐநூறு வரையான உக்ரைனிய படைகள் தாக்குதல்களை நடத்தி கொண்டு ஊடுருவ முற்பட்டாலும் கூட ரஷ்ய படைகளினுடைய எதிர் தாக்குதல் காரணமாக அந்த முயற்சி கைகூடவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் ரஷ்யாவினுடைய உக்ரைன் மீதான தாக்குதல் அகோரமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் எண்பத்தி ஒரு ஆளில்லா விமானங்கள் பத்து ஏவுகணைகள் கொண்டு தாக்கி இருக்கின்றார்கள். ஐந்து ஏவுகணைகளும் அறுபது ஆளில்லா விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. மற்றவை பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதற்கிடையில் ஹோட்டல்கள் மீதான ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் நடைபெற்ற தாக்குதலை போல நேற்று இரவும் ஒரு ஹோட்டல் மீது தாக்குதல் நடைபெற்றது. இது உக்ரைனிய அதிபரினுடைய சொந்த நகரத்தில் இருக்கின்ற ஹோட்டலாகும். இதில் இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் இரண்டு பேர் படுகாயங்களுடன் இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் பிரிட்டனினுடைய படை வீரர் ஒருவர் ஊடகவியலாளர்களுக்கு வழிகாட்டுபவர் மரணமடைந்ததன் பின்னதாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பெரும்பாலும் இத்தகைய உல்லாச பயணிகள் ஹோட்டல்களில் வெளிநாட்டு நிருபர்களும் வெளிநாட்டு படை ஆலோசகர்களும் தங்குவதாக கருதி ரஷ்யா அதன் மீதான தங்களுடைய தாக்குதலை இப்பொழுது திசை திருப்பி இருக்கின்ற காரணத்தினால் இத்தகைய ஹோட்டல்கள் இனிமேல் ஆபத்தான இடங்களாக மாறப்போகின்றன.
நேற்று முன்தினம் உக்ரைனுடைய பதினைந்து பிராந்தியங்களில் இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏவுகணைகள் கொண்டு தாக்கிய ரஷ்யாவிற்கு பாடம் படிப்பதற்கு அதுபோன்ற பரந்துபட்ட தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கு உக்ரைன் தயாராகி கொண்டிருப்பதாகவும் இன்னொரு செய்தி கூறுகின்றது. உக்ரைனுடைய கணக்கின்படி ரஷ்யா இதுவரை பத்தாயிரம் ஏவுகணைகளை ஏவி விட்டது, முப்பத்தி மூவாயிரம் குண்டுகளை வீசியதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் செலன்ஸ்கி தமது நாடு முதலாவது புதிய பாலிஸ்டிக் என்று கூறப்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணையை உருவாக்கி இருப்பதாகவும், இது மற்ற நாடுகளில் உருவாக்கப்படுகின்ற ஏவுகணைகளை விட மலிவு விலை ஏவுகணையாக இருப்பதாகவும், தாம் பெருந்தொகையாக இனி ஏவக்கூடியதாக இருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவிற்கும் பிரான்சிற்கும் இடையே என்றுமில்லாதவாறு உறவில் விரிசல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. டெலிகிராம் ஸ்தாபகர் பவேல் குரோக் கைது ரஷ்யா பிரான்ஸ் உறவை வெகுவாக பாதித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதுவரை இல்லாத அளவிற்கு மிகவும் அடிமட்டம் வரை இந்த முரண்பாடு போயிருப்பதாக கூறப்படுகின்றது. சரியான ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும் என ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் கூறியிருக்கின்றார். இந்த கைது மேலும் பல புதிய கைதுகளை உருவாக்குவதற்கு காரணமாக அமையப்போகின்றது. சமூக வலைத்தளங்களினுடைய பாரிய முதலாளிமார் தங்களுடைய நாடுகளை விட்டு வெளியேற முடியாத அளவிற்கு ஆபத்தான சூழ்நிலை வந்தாலும் வரலாம் என்கின்ற அளவிற்கு இந்த விவகாரம் இன்று தீப்பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.